ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பீட்டா ஃபிஷ் வந்து ரெண்டு டேங்கு ரெண்டு பவுல் வாங்கினேன். அதில் ரெண்டு பீட்டா ஃபிஷ் வந்து வாங்கி போட்டிருக்கேன். இதை வச்சு நான் எப்படியாவது ப்ரீடிங் பண்ணி பெரிய லெவலில் <laughs> கொண்டு வந்துடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு. இது வந்து என்னுடைய முதல் நாளுடைய இந்த வீடியோ தான் இது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அதுக்கப்புறம் உள்ள ஒவ்வொரு விஷயங்களை வந்து என்னால் சரியாக எடுக்க முடியலை. என்னென்னா மீன் வந்து ரொம்பவும் டல்லாகிடுச்சு. உடனே அந்த பிளான்ட்டை வந்து நீக்கிட்டு பிளான்ட் இல்லாமல் போட்டு பார்த்தேன். அப்போ உள்ளே உள்ள அந்த கல்லை மட்டும் போட்டுட்டு அதை மட்டும் போட்டேன். என்னென்னா மீன் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே தான் இருந்துச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ மேல் பீட்டா கூட ஓரளவுக்கு பரவாயில்லாம ஓரளவுக்கு நீந்திட்டு அப்படி நிற்கிதுன்னு வைங்களேன். இதுக்கப்புறமா காட்டக்கூடிய அந்த ஃபீமேல் பீட்டாவை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரொம்பவே டல்லாக தான் இருந்துச்சு. அது எவ்வளோ க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ளே பார்த்தா எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் முடியலை. அது என்னென்னா எந்த அளவுக்குன்னு சொன்னால் மெடிசின் மட்டுமே ஒரு ஏ ஒரு அஞ்சு மெடிசின் கிட்ட வாங்கிட்டேன். ஜென்ரல் கேருன்னு சொல்லுவாங்களே, அதுக்கப்புறம் mister mister blue, mister green, mister yellow, இந்த மூணு மெடிசன் இருக்குல்ல, அதையும் போட்டு பார்த்துட்டேன். அது என்னது இந்த சால்ட்டு, என்னது கல் உப்பு சொல்லுவாங்கள்ல, அதுலேயும் போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறமும் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு நாள் தேறி வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் ரொம்பவும் டல்லாயிருச்சு. சரின்னு சொல்லி அடுத்த நாள் நம்ம தண்ணி மாற்றினா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். எக்ஸஸாக ரெண்டு மெடிசன் எக்ஸஸாக வாங்கி அதையும் ஆட் பண்ணேன்னா அதுக்கு அடுத்த நாளே சுவாகா மண்டையை போட்டுச்சு. நம்ம வந்து எதுக்கும் நம்ம தப்பாக எதுவும் இது பண்ணலை. அதுக்கு எப்படியாவது காப்பாற்றிடலாம் வச்சிடலாம்னு சொல்லி நம்ம எவ்வளோ முயற்சி பண்ண தான் செஞ்சோம். ஆனால் அதை என்னால் காப்பாற்ற முடியல. இது என்னுடைய முதல் வீடியோவாக மூணு நாள் சேர்ந்த ஒரு வீடியோவை தான் நான் வந்து இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பாருங்கள். ஆனால் இதோட நேம் என்ன அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை, சரிங்களா? நான் அந்த அந்த போ நான் காட்டுறேன் தெரியுமா, அந்த ஃபுட்டை நான் போட்டேன்னு வச்சுங்களேன், ட்ரை ஃபீட்டு தான் அது வந்து. இது ரெண்டுமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரில. அந்த அந்த ஃபுட்டு வந்து போட்டோன்னே தண்ணியும் க கலங்கர கலங்கலாயிருது, ப்ளஸ் அந்த ஃபுட்டை இது எடுக்கவும் மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். மேல் பீட்டா அது பாதாம் லீஃப் லீஃப்லாம் போட்டிருப்பேன், ரெண்டுக்குமே போட்டிருப்பேன். ஆனால் ரெண்டுக்குமே வந்து கல்லுப்பு போட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணேன். அப்படி இருந்தும் அது வந்து க்யூர் ஆகலை. அதில் ஒருத்தர் சொன்னார் யூடியூப்பில், அது என்ன தான் மெடிசன் போட்டு பண்ணாலும் ஒரு மாதம்தான், அதுக்கப்புறம் எப்படியும் இறந்து தான் போகும் அப்படின்னு சொன்னார். சரி, நான் அடுத்து வாங்கின மீனை அடுத்த வீடியோவில் போடுறேன்.